நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை செய்யலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அறுவடை செய்யலைன்னா காய்களெல்லாம் முத்தி போயிடுது. இன்றைக்கி வாங்க நம்ம தோட்டத்திலிருந்து ஒரு பத்துக்கு மேலே வகையான காய்கறிகள், கீரைகள் எல்லாத்தையும் அறுவடை செய்து எடுத்துக்குவோம்.
இங்கே பாருங்கள், மணத்தக்காளி கீரை. இதில் வந்துட்டு எவ்வளோ பழங்கள் இருக்குதுன்னு பாருங்கள். இதை இந்த பழங்களையெல்லாம் நாம் பறித்து எடுத்துக்கலாம். இந்த பழங்களை காய வச்சு நாம் வந்து வத்தலாகவும் வறுத்து சாப்பிட்லாம், அல்லது கார குழம்புலையும் வத்தல் குழம்புலையும் போடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உடம்புக்கு குளிர்ச்சியை தரும், வயிற்று புண்களை எல்லாம் ஆற்றும். அதனால் இந்த மணத்தக்காளி பழங்களையும் நாம் இதிலிருந்து பறித்து எடுத்துக்கலாம். நிறையா இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். கொஞ்சம் வல்லாரையும் பறித்து எடுத்துக்கலாம். படிக்கிற குழந்தைங்க இருக்கிற இடத்துல அடிக்கடி நாம் இந்த வல்லாரையை சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், அது நரம்பு தளர்ச்சிகளையும் போக்கும், இரும்பு சத்தையும் கொடுக்கும் இந்த வல்லாரை. அதனால தான் இந்த வல்லாரையை சரஸ்வதி மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இது கடைகள்லாம் அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு கிடைக்காது. நம்ம தோட்டத்தில் இருக்கிறதுனால அப்பப்போ செய்து குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, நாமளும் சாப்பிட்லாம். எவ்வளோ எவ்வளோ பெரிய இலையாக இருக்குது பாருங்கள் இந்த வல்லாரை. இது வந்து ஹைப்ரிட் தான், நாட்டு வல்லாரை கிடையாது. நாட்டு வல்லாரை இப்போ தான் நட்டிருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சம் வருது, அப்புறமேலு வரமாட்டேங்குது. திருப்பி திருப்பி நட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ஹைப்ரிட் வல்லாரையே நல்லா தான் இருக்குது. நாங்கள் வந்து இதை தொடர்ந்து உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம் எங்கள் தோட்டத்திலேருந்து. எவ்வளோ எவ்வளோ பெரிய இலை பாருங்கள். இந்த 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 இலையெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். மணத்தக்காளி பழமும் வல்லாரக்கீரையும் பறித்து எடுத்திருக்கோம். அதோடு கூட
இன்றைக்கி வெள்ளை அவரைக்காய் முதல் அறுவடை பண்ணுறோம். இந்த அவரைக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாம்பார் வைக்கலாம், பொரியல் கூட பண்ணலாம். இது பந்தலுக்கு மேலே இருக்கிறதுனால தான் பறிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பாருங்கள்
எவ்வளோ காய் பறிச்சிருக்கோம் பாருங்கள்.
ஆ ஆ இந்த வெள்ளை அவரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த விதை வந்து எங்களுக்கு கேரளாவிலேருந்து கிடச்சிது. திருச்சூரில் எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க தான் அங்கேருந்து இங்கே வரும்பொழுது இந்த விதையை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்தாங்க. முதல்ல பந்தல் இல்லை போடுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் அந்த பாருங்கள், ஒரு குச்சிகளில் சேர்த்து ஒரு பந்தல் போட்டு போட்டது. ரொம்ப அருமையாக காய்ச்சி வந்துக்கிட்டு இருக்கு.
எவ்வளோ காய் வருது பாருங்கள்.
மூணு விதை போட்டேங்க. ஆனால் வந்து மூணு செடியும் முளைச்சி நல்லா வந்துக்கிட்டு இருந்தது. கடைசியில் பார்த்தோன்னாக்கா ஃபங்கல் அட்டாக் வந்து ரெண்டு செடி செத்து போயிடுச்சுங்க. இப்போ இந்த ஒரு செடி தான் எவ்வளோ தூரம் பரவி அவ்வளோ காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. பூக்கள் நிறையா இருக்குது பாருங்கள். மேலே ஃபங்கஸ் அட்டாக் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ட்ரைகோடர்மா விரிடி வாங்கி போட்டது. அதுக்கப்புறம் நிறையா பூக்கள் வந்துக்கிட்டு இருக்கு, காய்களும் நிறையா இருக்குது. யானை தந்த வெண்டை ஒன்று இருக்குங்க, காய்ச்சிருக்கு, அதை எடுத்துக்குவோம். சிகப்பு வெண்டை ஒன்று இருக்குங்க, அதையும் எடுத்துக்குவோம். இந்த செடியில் இருக்கிற சிகப்பு வெண்டையும் எடுத்துக்கலாம். மேகமூட்டமாக இருக்கிறதுனால காயெல்லாம் கொஞ்சம் டார்க்காக தெரியுதுங்க. இங்கே பாருங்கள், பச்சை வெண்டையும் கொஞ்சம் காய்ச்சிருக்கு, எடுத்துக்குவோம்.
அடுத்து தக்காளி பறிச்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள், இது மதனப்பள்ளி தக்காளி. ஆடிப்பட்டத்தில் ஆரம்பத்தில் காய்க்கவே இல்லை, இப்போ தான் ஓரளவுக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இந்த பழங்களையும் நாம் எடுத்துக்குவோம்.
தக்காளி எவ்வளோ பறிச்சிருக்கோம் பாருங்கள். டேபிள் லெமன் கொஞ்சம் காய்ச்சிருக்குங்க, எடுத்துக்கலாம். அவ்வளோ புளிப்பாக நல்லாயிருக்கும். ஜூஸ் போட்டு குடிக்கிறத விட லெமன் ரைஸ் செய்தோன்னா சூப்பராக இருக்கும். இந்த ரோஸ் பாருங்கள் பூத்துருக்கு, இதையும் எடுத்துடலாம். ரொம்ப நாளைக்கு ரோஸை வந்து செடியிலே விட்டு வைக்கக்கூடாது, அதனால் இதையும் எடுத்துருவோம். அருமையான இந்த சிகப்பு ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள், இதையும் எடுத்துக்குவோம். செடி அவரைக்காய் கொஞ்சம் இருக்குங்க, பறிச்சுக்கலாம். சாதாரணமாக பார்த்தோன்னா நமக்கு காய்கள் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. பொறுமையாக அந்த இடத்துல நின்று பார்த்தா தான் இந்த செடிங்களுக்குள்ளே காய் இருக்கிறதே நமக்கு தெரிய வருது. ஏன்னா காய்களும் பச்சையாக இருக்கிறதுனால இலைகளும் பச்சையாக இருக்கிறதுனால தெரியல. இப்போவே நான் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்ட்டு கிளம்புனேன். சரி, இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், பரங்கிக்காய் செடி காயுதே அப்படின்ட்டு தண்ணி ஊற்றலான்ட்டு இப்போ பைப்புக்கிட்ட வந்தேன். இந்த பாருங்க, இங்கே தான் பைப்பு இருக்குது. பார்த்தாக்கா இந்த இடத்துல இவ்வளோ காய்கள் இருக்குது அவரைக்காய். சரி, இதையும் பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பொறுமையாக பார்த்தோன்னா பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குது.
ஒரு அவசரமாக நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்துட்டுலாம் ஓடிட முடியாது, பொறுமையாக தான் வேலைகள் பார்க்கணும். பாருங்கள் எவ்வளோ காய் வந்திருக்கு. பக்கத்திலே கோழி அவரை காயும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள், இதையும் நம்ம இன்றைக்கி எடுத்துக்கலாம். இந்த இது செடி கோழி அவரை தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், செடி அவரையும் வச்சுருக்கோம், பச்சை அவரை, செடி கோழி அவரையும் இருக்குது. எல்லாமே நல்லா ஈல்டு தந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் இந்த மூணு காயும் விதைக்கி விட்ருக்கோம் பாருங்கள். இது இது இங்கே இது நல்லா விதை நல்லா முத்தி வந்துருச்சு. நல்லா காஞ்ச உடனே செடியிலே காய விட்டுட்டு அப்புறம் தான் பறித்து எடுத்து விதை தயாரிக்கணும்.
இன்றைய அறுவடை இதுதாங்க. அருமையான வல்லாரை கீரை, மணத்தக்காளி கீரையோட பழங்கள், இந்த மூக்குத்தி அவரை, லாங் பீன்ஸு, கத்திரிக்காய் இதெல்லாம் பறிக்கும் பொழுது மழை தூர ஆரம்பிச்சிட்டதுனால எங்களால் வீடியோ எடுக்க முடியலைங்க. புடலங்காயும் சேர்த்து தான், அதனால் வேகமாக பறிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ இந்த காயெல்லாம் தவிர எவ்வளோ காய் எடுத்திருக்கோம் பாருங்கள். மூக்குத்தி அவரை, பச்சை செடி அவரை, சிகப்பு வெண்டைக்காய், யானை தந்த வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய், இந்த வெள்ளை கலர் அவ அவரைக்காய், பால் அவரை அப்படின்னு இதை சொல்லுவாங்க, தம்பட்டை அவரை, இது வந்து செடி கோழி அவரை, செடியில் இருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை, தக்காளி பழம், இந்த பூக்கள் இவ்வளவையும் நாம் இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கோங்க. இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் அடிக்கடி நாங்கள் அறுவடை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.